ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது multi grain dosai. தேவையான பொருட்கள் பார்த்துலாங்களா? ஸ்க்ரீனில் தெரியிற திங்ஸ் அண்ட் மெஷரிங்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச தானியங்கள் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இது நல்லா எட்டு மணி நேரம் புளிக்கணும். மாவு இப்போ ரெடியாக இருக்குது. தோசை ஊற்றிடலாம். சுவையான multi grain dosai ரெடியாக இருக்குது. இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கத்திரிக்காய் பஜ்ஜி எல்லாமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.